திருச்சிற்றம்பலம். பற்றதுவாய் நின்ற பற்றினை பார்மிசை அற்றம் முறையான் அறநெறிக்கு அல்லது உற்று உங்களால் ஒன்றும் ஈந்ததுவே துணை மற்று அண்ணல் வைத்த வழி கொள்ளுமாறே. உயிர்களுக்கு உறுதி பொருளாய் இருப்பவன் இறைவன். அந்த இறைவனை அடைய ஆன்மாக்களுக்கு பற்றுக்கோடாக இருப்பதும் வழித்துணையாக வருவதும் அறம் மட்டுமே. இதை உணர்ந்து கொண்டு அறநெறிக்கு மாறான வழிகளில் செல்லாமல், குறை ஒன்றும் கூறாமல் காணாமல் அறத்தோடு பொருந்தி நாம் செய்யும் தர்மம் சிறிதளவே ஆயினும் அதுவே நமக்கு பெருந்துணையாகும். உற்று உங்களால் ஒன்றும் ஈந்ததுவே துணை மற்ற அண்ணல் வைத்த வழி கொள்ளுமாறே. இதுவே பேரின்ப வீட்டை உயிர்கள் அடைய பேரருளாளன் நமக்கு காட்டும் வழியாகும். நம் கண் முன்னால் ஒரு உயிர் துன்பப்படும் போது ஓடிச் சென்று உதவ வேண்டும் என்பதுதான் மனித இயல்பு. இன்னைக்கு ஏதோ ஒரு சின்ன உதவி செஞ்சா கூட அதற்கு பலனா உடனடியா ஒரு நன்றியாவது நாம் எதிர்பார்க்கிறோம். ஒருவருக்கு உதவும் போதும் ஒன்றை தரும் போதும் எதிர்பார்ப்பில்லாமல் உள்ளன்போடு அந்த செயலை நாம் செய்ய வேண்டும். என்றைக்காவது ஒரு நாள் அவர் உதவி நமக்கு தேவைப்படும் அப்படிங்கிற எதிர்பார்ப்போடு செய்தால் அதற்கு பெயர் கொடுக்கல் வாங்கல். நம்மிடம் ஒருவர் வந்து கேட்காமல் நாமாக வழியே சென்று உதவுவது என்பது முதன்மையான அறம். இறைவன் அருளை பெற்றவர்களால் மட்டும்தான் அறத்தை செய்ய முடியும். எனவே இருப்பவர்கள் பிறருக்கு கொடுத்து உதவ வேண்டும். இல்லாதவர்கள் வள்ளலார் சுவாமிகளைப் போல ஈ என்று நான் ஒருவரிடம் நின்று கேளாத இயல்பும், என்னிடம் ஒருவர் ஈது இடியென்ற போது அவருக்கு இலையென்று சொல்லாமல் இடுகின்ற திறத்தையும் ஈவாய் இறைவா என இறைவனிடத்திலே வேண்டுதல் வைப்போம். நிச்சயமாக அந்த வேண்டுதலை இறைவன் நிறைவேற்றுவான். அன்பே சிவம், அடியார்க்கு அடியேன்.